All of my happy customers. RTE, right to education, இந்த திட்டத்தோட கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் உங்கள் குழந்தைங்கள உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க ப்ரைவேட் ஸ்கூலில் மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பில் நீங்கள் படிக்க வைக்கலாம். எல்கேஜிலேருந்து நீங்கள் படிக்க வைக்கலாம். அதுக்கான திட்டத்தோட பேர் தான் RTE, right to education. இந்த திட்டத்தில் உங்கள் குழந்தைய நீங்கள் சேர்க்கணுன்னா ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்னா, குழந்தையோட ரீசெண்டாக எடுத்த ஒரு ஃபோட்டோ, குழந்தையோட ஆதார் கார்டு, ஒரு ஏஜ் ப்ரூஃபு, ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, குழந்தையோட Community Certificate, அப்புறம் Income Certificate.
நீங்க தயாரிச்சு ரெடி பண்ணி.
இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஆர்டிஇ அப்ளிகேஷனில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆர்டிஇ அப்ளை பண்ணதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான டாக்குமெண்ட்டை எனக்கு வாட்ஸ்அப்போ மெயில் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே உங்கள் குழந்தைக்கு ஆர்டிஇ அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏஜ் லிமிட். ஆர்டிஇ அப்ளை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஏஜ் லிமிட் தருவாங்க. அந்த ஏஜ் லிமிட்குள்ளே உங்கள் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் தாராளமாக ஆர்டிஇக்கு அப்ளை பண்ணலாம். ஆர்டிஇ அப்ளை பண்ணுறதுக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ கண்டிப்பாக வேணும். உங்கள் குழந்தையும் நீங்கள் ஆர்டிஐயில் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பில் மெட்ரிகுலேஷன் இல்லை சிபிஎஸ்சி ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டிஐ அப்ளை பண்ணுங்கள். ஆர்டிஐ சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் தேவைக்கே டிஜிட்டல் சேவா.